DECEMBER மாதம் ஒன்றாம் தேதிக்குரிய பரலோக மன்னா, மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. வசனத்திற்குரிய விளக்கம்: பிறர் நம்மை தீய வார்த்தைகளால் பேசவோ அல்லது தீமைகள் நமக்கு செய்யவோ நாம் விரும்பாதது போல நாமும் பிறரிடம் அவ்விதம் செய்ய விரும்பக்கூடாது. தேவ உடன்படிக்கைக்குட்பட்ட சகலரும் தேவ கட்டளைப்படி பிறனை ஒரு வார்த்தையாகிலும் அவ நம்பிக்கைக்கு உட்படுத்தவும் கூடாது. அவ்விதம் சில சந்தர்ப்பங்களில் சிந்திக்க ஏவப்படும் போது நம்முடைய புதிய சிந்தை அதை மேற்கொண்டு அப்பாவத்தை நடப்பியாதபடி நம்மை காத்து கொள்ளுதல் அவசியமானது. சந்தேகத்திற்கு இடம் கொடாமல் அன்பின் நிமித்தமாக சகல தீய எண்ணங்களையும் விட்டு விலக வேண்டும். அதாவது அன்பு சகல பாவங்களையும் மூடும். அன்பு மாயமற்றது. அன்பு சமாதானத்தை கட்டளையிடும். ஆமேன்.